கடந்த நாற்பது ஆண்டுகள் அரிய பணியாற்றி கொண்டிருக்கின்ற சோம சபேச குருக்கள் ஐயா அவர்களையும் அவருடைய பாரியாரையும் கௌரவிப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். காலமாக கருணாகர பிள்ளையார் கோயிலுக்கும் சிவகாமி அம்மன் கோவிலுக்கும் பிரதம குருவாக இருந்த அமரர் சபாரண்ண குருக்கள் ஐயா அவர்களிடம் நிறைந்த ஆசைகளை பெற்று குருக்கள் அவருடைய தமையனார் ஒரு ஆங்கில ஆசிரியர், சபாரண்ண குருக்கள் அவருடைய மருகர். எனவேதான் சிவகாமி அம்மன் கோயில் கருணாகர பிள்ளையார் கோயிலை சிறப்பாக இயக்கிக் கொண்டிருந்த அந்த குருக்கள் பாரம்பரியம் இவரிடம் அவர்களால் ஒப்படைக்கப்பட்டது. எங்கள் தேவஸ்தானத்திலே லட்சார்ச்சனை, எங்கள் தேவஸ்தானத்திலே நடைபெற்ற கும்பாபிஷேகங்கள், யாகங்கள் அனைத்திலும் சோமசபேச குருக்கள் அவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அது மட்டுமன்றி இடம்பெயர்வு காலத்திலே சிவாச்சாரியர்கள் அல்லப்பட்ட காலத்திலே அன்னை சிவத்தமிழ் செல்வி தங்கம்மா அப்பா வில்லை அம்மையார், ஆதீன சுவாமிகள், பேராசிரியர் கோபாலகிருஷ்ண ஐயர் அவர்கள், யாழ்ப்பாண செயலகத்தினுடைய பதிவாளர் நாயகமாக இருந்த சதாசிவ ஐயர் இவர்களோடு சேர்ந்து யானும் மீசாலையிலே இந்த இந்து குருமார்கள் நலன் நோன்பு நிதியம் ஒன்றை ஆரம்பித்த போது அதிலே பக்க துணையாக இருந்து இடம்பெயர்ந்து அல்லல்படுகின்ற சிவாச்சாரியருடைய விவரங்களை எல்லாம் திரட்டி அவர்களுக்கு எல்லோருக்கும் ஒரு விளக்கு, அரிசி பொதி, அண்டண்டாட அவருடைய செலவுக்கான பணத்தை எங்களுடைய தேவஸ்தானம் கொடுத்த போது அதற்கு பெருந்துணையாக எங்களுக்கு உசனில் இருந்து வந்து உறுதுணை செய்தவர் ஐயா அவர்கள். அவர்களை இப்பொழுது கௌரவம் செய்வதற்காக முதலிலே இன்றைய விழாவினுடைய பிரதம விருந்தினர்கள் பொன்னாடை போத்தி கௌரவித்தார். திருமதி சிவமலர் அனந்தசேனன் அவர்கள் அம்மா அவர்களுக்கு மாலை அணிந்து மரியாதை செய்வார். இப்பொழுது எங்கள் தேவஸ்தானத்தின் உப பொருளாளர் பொற்கிளி வழங்கி வஸ்திரம் கொடுத்து சிறப்பிப்பார். கௌரவத்தை பெற்ற சிவஸ்ரீ சோம சபேச குருக்களுக்கு சிவகாமி அம்மன் கோயில் அடியவர்கள் சார்பில் தொழிலதிபர் ஃபேஷன் ஹவுஸ் இப்பொழுது மாலை அணிந்து மரியாதை செய்வார். மரியாதை செய்வார்.
இப்பொழுது வங்கி முகாமையாளர் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி மாலை அணிந்து மரியாதை. இப்பொழுது உறவினர்கள் சார்பில் பொன்னாடை போர்த்தப்பட்டது. சிவாச்சாரியாருக்குரிய விருது சின்னத்தை அடையாளமாக சமர்ப்பிப்பார். உபாத்தியாயரும் கிரியைகளிலே சிறந்த ஆற்றல் படைத்தவருமாகிய எங்கள் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய சிவஸ்ரீ சிவபால சர்மா தம்பதிகளை மேடை அழைக்கிறோம். பிறந்து சுண்ணா கந்தரோடை சுப்பிரமணிய வாத்தியார் சர்மா அவர்கள் அந்த பாடசாலையிலே படித்து ஸ்கந்த ரோதியா கல்லூரியிலே மேற்கல்வியை தொடர்ந்து குருகுல கல்வியை சிவஸ்ரீ மகாதேவா குருக்களிடம் குருகுல வாசமாக கற்று அன்று தொடக்கம் இன்று வரை அதே குருகுலத்திலே மாணவர்களுக்கு கற்பித்து இலங்கையிலே உள்ள அத்தனை கோயில் உபாத்தியாயராக வேத பாராயணத்தை உச்சரித்து பிற நாடுகளுக்கும் சென்று தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி இன்றைக்கு இலங்கையிலே திருகோணமலை காளி கோயிலாக இருக்கலாம், வில்லூன்றி கந்தசாமி கோயிலாக இருக்கலாம், சிவபாலன் ஐயாவை கேட்டுத்தான் நாங்கள் நாள் வைக்க முடியும் என்ற அளவுக்கு அவரும் அவருடைய புத்திரனும் இன்றைக்கு மிகப்பெரிய பெருமை பெற்றிருக்கிறார்கள். வேத மந்திரங்கள் யாவற்றையும் கிரியை நெறிமுறைகள் யாவற்றையும் எத்தனையோ பேருக்கு கற்பித்த காரணத்தினாலே மனனமாக இருக்கின்ற இந்த இந்த நாட்டில் இருக்கின்ற ஒரு விற்பனை உங்களுக்கு தெரியும். சிற்பி ஐயா சிற்பி சிவசரவணபவன், இவருக்கு சகோதரன் சிற்பி சிவ சரவணபவன். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே வணிகத்துறையிலே ஆசிரியராக இருந்த சர்மா ஆசிரியர். எல்லோரும் இவருடைய உடன்பிறப்புகளும் சகோதரங்களும். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக சித்த மருத்துவ பீடத்தினுடைய தலைவராக இருந்தவர் இவருடைய சகோதரர். முற்று முழுதாக ஒரு கற்ற குடும்பம், கல்வி குடும்பத்திலே தோன்றி தான் ஒரு ஆசிரியராக போயிருக்கலாம் அல்லது தான் வேறு துறையை நாடி இருக்கலாம். ஆனால் இந்த சிவாச்சாரிய பாரம்பரியத்தை வளர்ப்பதற்காக ஒரு நல்ல ஆற்றல் மிக்கவர், படித்தவர். எனக்கு சிற்பியாக படிக்கிற சித்தியான கெட்டிக்காரன். ஆனால் எப்ப மாதவ கிட்ட போனாலும் அப்புறம் அவர் அதிலிருந்து கொஞ்சமும் விடுபடவில்லை. இல்லைன்னா இன்றைக்கு ஒரு பெரிய கல்விமானாக வேறு துறைக்கு போயிருப்பார். ஆனால் அவருடைய தேவை இந்த நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயம். எனக்கு பெரிய ஆச்சரியம். இணுவிலே அந்த காயத்ரி பீடத்திலே இவரை சுத்தி சிவாச்சாரிய சிறுவர்கள் இருப்பார்கள், இவர் படிப்பிச்சு கொண்டு இருப்பார். ஒன்றும் கையில புத்தகம் அவரை வச்சிருக்கு, வேணா புத்தகத்தை பார்க்காம படிச்சு இருப்பார். அது மாதவ குருக்கள் கொடுத்த பயிற்சி. எந்த கோயிலுக்கு போனாலும் மாதவ குருக்கள் இவரையும் கூட்டிக் கொண்டுதான் போவார். எல்லா கடந்த நாற்பது வருஷத்துக்கு மேல துர்க்கையம்மன் கோயில்ல லட்ச அர்ச்சனை என்றா என்ன, கோயில் மகோத்சவம் என்றா என்ன, கொடியேற்றம் என்றா என்ன, அந்த வேத பாராயணத்துல முக்கிய பங்கு வகிப்பவர் சிவபாலசம்மா. எங்களுக்கு பெரிய கடமை இருக்கிறது. எனவே என்னுடைய கோயில் குருக்கள் அப்போ சொல்லிட்டார், சிவாலயாவை கௌரவிக்கணும் கௌரவிக்கணும். நான் சொன்ன அவர் சின்னப்படி என்ன இருக்கு, இந்த வயது தெரியல, அவரை பார்த்தா வயது தெரியாது. எனவே அம்மாவுக்கு நன்றி, ஐயாவை இவ்வளவு இளமையாக வச்சிருக்கிறதுக்கு நன்றி. அதனால ஐயாவுக்கு வயது தெரியலன்னு சொன்ன சீ அவருக்கு வயது வந்துட்டு அவர் இன்னும் சின்ன பையனா இருக்கிறாரு குருக்கள் சொன்னார். இன்றைக்கு மூத்த வேத விற்பனர் இவர்தான். மாதவ குருக்கள், நாராயண குருக்கள் இல்லை. கொழும்புல கோயில் என்றாலும் இவரை தான் கேட்கிறார்கள். எல்லாம் தெரியும். அமைதியா கோபிக்கிறீர்கள், ஒரு மகோத்சவத்தை குழப்புறீர்கள், வீண்வாதம் செய்கிறீர்கள், என்ன சொன்னாலும் சரி என்பார். ஒரு நாளும் பணம் கேட்கிறீர்கள். எங்களுக்கெல்லாம் மாற்றே நாங்கள் கூப்பிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். அந்த ஒரு ஒரு நாள் முழுக்க இருந்து மந்திரம் செல்வார், சிரிச்சு கொண்டு வாங்கிட்டு போவார். ஒரு நாள் நிபந்தனை வச்சது கிடையாது. அவருடைய மகனும் அப்படித்தான். மகன் நல்லா வேத வேத பாராயணம் செய்வார், திருமுறைகளை பாடுவார். ஒரு கல்வி பரம்பரை அந்த கந்தருடலிருந்து உருவான அந்த பரம்பரை எங்களுடைய சிவத்தமிழ் செல்வி விருது கொடுத்த எங்களுடைய வைத்தீஸ்வர குருக்களுடைய குடும்ப உறுப்பினர் தான் எங்களுடைய ஐயா. எனவே அந்த ஒரு பாரம்பரியம் இன்றைக்கு அவர்களை கௌரவிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு பேறு கிடைத்திருக்கிறது. இப்பொழுது பிரதம விருந்தினர் பொன்னாடை போட்டி முதலில் கௌரவிப்பார். இப்பொழுது அம்மா அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை பிள்ளைப்பாடிய முதன்மை ஆசிரியர் கௌரவிப்பார். இப்பொழுது விருதினை எங்களுடைய சிவாச்சாரியார் வழங்கி ஆகிய சிவபால சர்மா ஐயா அவர்களை இந்த ஆண்டு அன்னை சிவத்தமிழ் செல்வியினுடைய விருது கொடுத்து கௌரவிப்பதிலே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கே நிறைவேற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை. கணேசமூர்த்தி சர்மா அவர்கள் காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரியிலே கற்று, மகாராஜா கல்லூரியிலும் கற்று, அவருடைய தந்தை வேதம், வைத்தியம், சித்தம் போன்ற துறைகளிலே மிக பாண்டித்யம் உடையவரிடத்திலே அனுபவ ஞானங்களை பெற்று வேத விதிமுறைகளை பெற்று எண்பது வயதை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கணேசமூர்த்தி சர்மா அவர்கள் உதவி குருவாக இருந்து அரும்பணி ஆற்றியவர். அவருடைய பாரியாரும் ஆச்சாரிய பாரம்பரிய குடும்பத்திலே பிறந்தவர்கள். உண்மையிலே தோதரை அம்மன் கோயில் என்பது ஒரு காலத்திலே தெல்லிப்பளை மக்கள் மட்டுமல்ல, அயல் கிராமத்து மக்களும் பொங்கி படைத்து கும்பிடுகின்ற ஒரு பெரும் பாரம்பரியமான கோயில். எங்கள் தேவஸ்தானத்தினுடைய பொருளாளர் திரு சண்முகநாதன் அவர்கள், எங்களுடைய தேவஸ்தான சே உபதலைவர் திரு அருள் உபதலைவராக இருந்த அருளானந்த சிவம் சொல்லுவார், முன்பு அங்கதான் பொங்கல் என்றால் பார்க்கலாம், தெல்லிப்பழை மக்கள் முழு பேரும் போய் பொங்குற கோயிலாக தோதரை அம்மன் கோயில் இருந்தது. இப்பொழுது இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அகப்பட்ட கதிரவழி முருகன் கோயில் அவர் சிறு பராயத்திலே அங்கே தங்கி வாழ்ந்த இடம். இன்னும் அந்த கோயில் விடுபடவில்லை என்று காலையிலே கவலை தெரிவித்தார். காங்கேசன்துறையிலேயே நான்கு கோவில்களுக்கு தந்தையார் பூசகராக இருந்து இப்பொழுது இராணுவத்தோடு எத்தனையோ தடவை போய் கதைச்சு பேசி அந்த கோயில்களை விடுவித்து அவற்றினுடைய கும்பாபிஷேகத்தையும் நிறைவேற்றிய பெருமை ஐயா அவர்களை சார். ஒரு தடவை காங்கேசன்துறையிலே சைவ கோவில்கள் இடிபடுகிறது என்ற கேள்வி கேள்விப்பட்டு கவலைப்பட்டு இங்கே இருந்து இராணுவத்தோடு போய் வாதாடி அந்த கோயிலை இடிக்கக்கூடாது என்று தத்துணிவோடு பேசியவர் மதிப்புக்குரிய கணேசமூர்த்தி சர்மா அவர்கள்.
பிரதேச செயலகங்களில் நடைபெறுகிற கூட்டங்களிலே தெல்லிப்பழை பகுதி கோயில்களுடைய தேவை என்ன, பிரச்சனைகள் என்ன என்பதை எல்லாம் எடுத்துரைக்கின்றவர் ஐயா அவர்கள். அவர்களை இன்றைக்கு நாங்கள் கௌரவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அவருடைய தொண்டு, அவருடைய குருத்துவ சேவை, அவர்களுடைய பணி, எங்கள் தேவஸ்தானத்துக்கு அவர்கள் ஆற்றிய பணிகள் என்றும் நன்றிக்குரியவை. எண்பது வயதை சந்திக்கின்ற ஐயா அவர்களையும் அம்மா அவர்களையும் இப்பொழுது பிரதம விருந்தினரும் அவருடைய பாரியாரும் முதலிலே பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். இப்பொழுது அவர்களை அன்போடு அழைப்பார். வாமதி ஞானேஸ்வரன் அவர்களை அழைக்கிறார். இப்பொழுது இவர்களுக்கான இவர்களுக்கான பொருட்களியை எங்களுடைய தேவஸ்தானத்தினுடைய உறுப்பினர் திரு விக்னேஸ்வரன் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு. இப்பொழுது சிறப்பு விருந்தினர் வஸ்திரம் வழங்கி கௌரவிக்கிறார்கள். இப்பொழுது குருக்களையா அவர்கள் கௌரவம் பெற்ற.